அண்ணன் திருமா அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவருடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, குறிப்பா என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எப்படி?
ஒன்னும் இல்லை, இந்த ஒரு நீதிமன்றத்துல ஒரு காருடைய சிக்கல், அந்த பாதிக்கப்படல அந்த பையன் மருத்துவமனையில பார்த்தா நல்லா உட்காந்து பேசிக்கிற புகைப்படம் எல்லாம் பார்த்தா அப்போ நடிக்கிறான்.
ஆ ஆமா ஆ ஆக்ட்
நடிக்கிறவனுக்காக அவன் சாதி சங்கம்லாம் அவனுக்கு துணை நிக்குதா இல்லையா? தோழர் thirumavalavan உண்மையிலேயே பொது தலைவராக காட்டிக்கொண்டதனுடைய விளைவுதான் கண்டவன்லாம் வந்து இன்னைக்கு குரல் கொடுக்கிற நிலைக்கு வருது. தோழர் thirumavalavan அவரும் பறையர்களை, பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த பறையர்களை, அறிவு சமூகத்தை அருகில் வைத்துக் கொள்வது அவருக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்.
ம்
இவர் அந்த சாதிக்கான தலைவர் இல்லை. இப்பயாவது மாற சொல்லுங்க, பறையருக்கான தலைவர் போல சொல்லுங்க.
இல்ல அவரே என்ன இல்லைண்ணா அவர் என்ன
பொது தலைவராக இருந்து என்ன சாதிக்க போறீங்கன்னு கேட்கிறேன். உங்களை பாதுகாக்கிற அக்கறை யாருக்கு இருக்கும்? தான் ஆடனாலும் தன் சதை ஆடும்னு எதுக்கு சொல்றான்? உன்னை எப்படி பாக்குறான்? கூட பிறந்த அண்ணனா தான் பாக்குறான். நோம்பு கஞ்சி குடிக்கிறதுனால எல்லாம் உங்க பின்னாடி வந்து நிக்க மாட்டாங்க, ஆபத்துனா போயிடுவாங்க. நாங்க தான் பறையர்கள் தான் நிப்பாங்க, இன்னைக்கு இல்ல என்னைக்கு நிப்பாங்க. உன்னை பாதுகாக்கிற அரணா நிற்கக்கூடிய ஒரு சமூகம் எதுன்னா அது பறையர் குடிதான்.
அப்ப திமுக பச்சையா துரோகம் பண்ணாரு திருமாவுக்கு.
பச்சை துரோகம் தான் இது.
ஆ
தோழர் thirumavalavan அங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
ம்
எதுக்கு முட்டு கொடுக்கிறாருன்னு தெரியல.
அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலை வழக்கை திமுக அரசு ஏன் cbi க்கு மாத்தினா இவ்வளோ பதட்டத்தோட உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க? யாரை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க?
பாதிக்கப்பட்ட குடும்பம் cbi விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்ட பிறகு கூட உயர்நீதிமன்றம் cbi விசாரிக்கலாம் என்று ஒரு நீதிமன்றமே சொன்ன பிறகு கூட மேல்முறையீடுக்கு போக வேண்டிய அவசியம் திமுகவுக்கு என்ன வந்துச்சு? யாரை காப்பாற்றுவதற்காக திமுக? இப்ப சமீபத்துல அதுல ஏவன்னு சொல்லப்பட்ட அந்த நபர் இறந்துட்டார். கைது பண்ண உடனே என்கவுண்டர்ல ஒருத்தர் இறந்துட்டார்.
ம்
அது திட்டமிட்டு இவங்க தான் ஏ ஒன்னு இவங்க இருந்தவங்களை எப்படி வந்து திடீர்னு மரணிப்பாங்க, எப்படி வந்து கொல்லப்படுறாங்க? அப்போ இந்த சந்தேகம் ஒவ்வொரு பறையர்களுக்கும் உண்டு. முன்பயனா திரு armstrong யாரை கொலை பண்ணாரு, எந்தெந்த குடும்பங்கள்ல கொலை பண்ணியிருக்காரு, அது அப்படி இருக்கா, பட்டியல் இருக்கா அரசுகிட்ட?
ம் இல்லையே, அவர் மேல எந்த எஃப்ஐஆருமே கிடையாது.
இல்ல இல்ல. நீதிமன்றம் போகின்ற வழக்கறிஞர் அவர் மேல கொலை வழக்கு இருந்தா அந்த பார் கவுன்சில்ல அவருடைய பேர் இருக்குமா?
ம் ம்
நீக்கியிருப்பாங்கல்ல. நீக்கல அப்படின்னா அவர் குற்றமற்றவர் தானே பொருள். இந்த கொளத்தூர் போன்ற பகுதிகளில் திரு armstrong கை மீறி இங்க கால் ஊன்ற முடியாத ஒரு நிலை வருது, திமுகவுக்கெல்லாம் வருது.
ம்
Chennai யை நம்ம கோட்டைன்னு சொல்ற அந்த கோட்டை கோட்டைக்குள் விழுந்த ஓட்டையா மாறி போச்சு திரு armstrong உடைய வளர்ச்சி.
ம்
பரவலா armstrong இருந்திருந்தா இவங்களுடைய கொட்டமெல்லாம் அடங்கி போயிருக்கும்.
ம் ம்
அதனால வந்து அவர் இறந்ததை இவர்கள் மேல்முறையீடு போறது என்பது இது அவங்க மனசுக்குள் இருக்கிற சாதிய காழ்ப்புணர்ச்சி தான்.
ம்
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ் சேனையினுடைய தலைவர் திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் திருமா அவர்களோட பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவருடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு, குறிப்பாக என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக முதலமைச்சரை நான் பார்க்க போறேன், இது சம்பந்தமாக பேச போறேன், ஏன்னா இது என்னுடைய பாதுகாப்பு சம்பந்தமானது. அந்த உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடந்த இந்த சின்ன ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தோழர் thirumavalavan பிறந்த சாதியிலிருந்து விலகிவிட்டார் என்றதை நான் பார்க்குறேன்.
ம்.
எப்பயுமே வந்து இந்த இந்த தமிழ்நாட்டில் இந்து பறையர்கள் மட்டுமே ஒரு கோடி பேர் இருக்காங்க.
ம்.
தோழர் thirumavalavan ஆயிரம் தான் பொது தலைவராக தன்னை காட்டிக்கொண்டாலும் கூட அவரை பட்டியல் சமூக தலைவராக பார்க்குறாங்களே தவிர அவர் பொது தலைவராக யாரும் பார்க்கறது இல்லை.
ம். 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 ம்.
சீட்டு கொடுக்கறதுல கூட அப்படி தான் பார்க்குறாங்க, ஊடகங்களும் அப்படி தான் பார்க்குது.
ம். ம்.
ஆனால் அவருடைய கருத்து எனக்கு தெரிஞ்சு நான் பழகிய வரை அவர் பொதுவாக தான் இருப்பார்.
ம். ம்.
எல்லாருக்கும் ஓபிசி கூட இடஒதுக்கீடு வேணும்னு பேசின தலைவர் தான்.
ஆமா. ம்.
இஸ்லாமியருக்கு போய் அல்லாஹு அக்பர்னு கத்துனவர் தான். ஆனால் அந்த அல்லாஹு அக்பர்னு கத்துனாலும் கூட இன்றைக்கு ஒரு சிக்கல் நடக்குது.
ம். ம்.
இந்த அல்லாஹு அக்பர்னு யாருக்காக கத்துனாங்களோ அவங்க ஒருவர் கூட அதுக்கு எதிரான அறிக்கை கொடுக்கலன்றதை நான் பார்க்குறேன்.
ஆமா, எல்லா போராட்டம் பண்ணக்கூடியவங்களும் பறையர் சமூகத்தை தான் போராட்டம் பண்றாங்க, மத்தவங்க யாரும் பண்ண மாட்றாங்க.
அப் பண்ணலை. அப்போ இவர் வந்து அந்த பறையர் சமுதாயத்திலிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறார்.
ம்.
பொது தலைவர் என்ற பெயரில் தான் பிறந்த சமுதாயத்திலிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
இந்த பார்வையை இதையே பறையர்களும் தன் துணையாக இருக்கிறார்கள். பறையர்களுடைய சிக்கல் நான் ஆயிரம் தான் டாக்டர் ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சி இருந்து வச்சிருந்தாலும் கூட அவர் வன்னியர் தலைவர் தான் சொல்லுவாங்களே தவிர வட மாவட்டத்தில் அதுக்காகத்தான் அவருக்கு வந்து அதிகமான சீட்டுகளும் அமைச்சர் பதவியும் கொடுக்கப்படுதே தவிர அந்த வன்னியர்களுக்கு மேல இருக்கிற பறையர் சமூகத்தில் இருக்கிற தோழர் திருமாவளவனால் ஏன் அதிக சீட்டு பெற முடியல?
ம். ம்.
ஒரு கோடி இருந்தாலும் முப்பது சீட்டு வாங்கியிருக்கணும்ல, ஏன் இவரால் வாங்க முடியல அப்படின்னா இவர் பொது தலைவரா கம்யூனிஸ்ட் மாதிரி காட்டிக்கிறார்.
ம். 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 ம்.
கம்யூனிஸ்டுக்கு சீட்டு எத்தனை கொடுப்பான்? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்பான்.
அவ்வளவுதான்.
ஆனா உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
ம். ம்.
பாமக நிகருக்கு மேல தானே நீ, அப்புறம் உனக்கு அதிகமாக தானே சீட்டு வாங்கணும்.
ம். ம்.
ஏன் நீங்க வந்து எங்களை பறையர்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க?
ம்.
நாங்க பெரும்பான்மையா இருக்கிறோம்ல, உங்க பக்கம் நிக்கிறோம்ல, நீங்க ஏன் குறைஞ்ச சீட்டு வாங்கி எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னு பறையர்கள் கேட்கிறாங்க.
இல்ல, அண்ணன் திருமா என்ன சொல்றாரு, நான் பறையர்களுக்கான தலைவர் கிடையாதுன்னு அவரே சொல்லும் பொழுது எப்படி நம்ம அப்படி அடையாளப்படுத்த முடியும்? இல்லை எப்படி?
ஒன்னும் இல்லை, இந்த ஒரு நீதிமன்றத்துல ஒரு காருடைய சிக்கல், அந்த பாதிக்கப்படல அந்த பையன் மருத்துவமனையில பார்த்தா நல்லா உட்காந்து பேசிக்கிற புகைப்படம் எல்லாம் பார்த்தேன் நான்.
ஆ. ஆ. ஆமா. ஆ, ஆக்டிங் தான் பண்றாங்க நல்லா.
அப்போ நடிக்கிறான், நடிக்கிறவனுக்காக அவன் சாதி சங்கம்லாம் அவனுக்கு துணை நிற்குதா இல்லையா?
ம். ஆமா.
தோழர் thirumavalavan உண்மையிலேயே உதயநிதி மாதிரி அந்த அதுல வரல.
ம். ம்.
அவர் உண்மையிலேயே அடிமட்டத்தில் எனக்கு நல்லா தெரியும், அவர் எப்படி சிந்திப்பார்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட அடிமட்டத்திலிருந்து இவருடைய வளர்ச்சி அபார வளர்ச்சி.
ம்.
ஆனால் இவர் வளர்ந்த பிறகு தன்னுடைய பிறந்த சமுதாயத்தை மறந்து விட்டதனுடைய விளைவு, பொது தலைவராக காட்டிக்கொண்டதனுடைய விளைவு தான் கண்டவன்லாம் வந்து இன்னைக்கு குரல் கொடுக்கிற நிலைக்கு வருது.
ம். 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 ம்.
அதை thirumavalavan ஆயிரம் தான் இருந்தாலும், ஆயிரம் தான் நீங்க பொது தலைவராக இருந்தாலும், பறையர் சமுதாயத்தினுடைய யாராவது ஒருத்தவங்களை தன் பக்கமானமா, எப்படி காடிவெட்டி குருவை வந்து திரு ராமதாஸ் கூட வச்சுக்கிட்டாரோ, வன்னியர் சங்கத்தை வச்சுக்கிட்டாரோ, அதுபோல தோழர் thirumavalavan, நான் அவருக்கு ஆலோசனை சொல்றேன்னு நினைக்க கூடாது, அவரு நான் இவன் வந்து புத்தி சொல்றான்னு நினைக்க கூடாது.
ம். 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 ம்.
அவரும் பறையர்களை, பெரும்பான்மை சமுதாயத்தை சார்ந்த பறையர்களை, அறிவு சமூகத்தை அறிவு சமூகத்தை ஆண்ட சமூகத்தை தோழர் thirumavalavan அருகில் வைத்துக் கொள்வது அவருக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். ஏன்னா இவருக்கு வந்து எந்த பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி, காவல்துறை பாதுகாப்பு, அவர் இப்போ அவர் பின்னாடி பாதுகாப்பு காவல்துறை தான் வந்தாங்க.
ம். ம்.
அது அந்த தீர்வு என்ன நடந்துச்சுன்னு எந்த காவல்துறை சொல்லிச்சு வெளிப்படையா சொல்லிச்சா?
ம்.
இல்ல இல்ல, உண்மையை பேசணும்ல.
இல்ல. ம்.
தோழர் thirumavalavan எதுக்கு பேசுறாரு?
ம்.
நடந்த சம்பவம் பின்னாடி வந்த காவல்துறைக்கு தெரியுமா இல்லையா?
தெரியும்.
தெரியும். ஏன் அவங்க பேசல?
ம்.
நடந்தது உண்மையை ஏன் சொல்லல?
ம்.
அப்படின்னா அங்க வேற, அவர்கள் அரசு காவல்துறையா தான் இருப்பாங்களே தவிர தோழர் திருமாவளவனுடைய உள்ளத்தை கவர்ந்த தோழரா இருக்க மாட்டாங்க.
ம். ம்ஹும். ம். இல்ல, இப்ப இந்த பாதுகாப்பு குறைபாடு அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்குன்றதை நீங்களும் ஏத்துக்கிறீங்களா?
உண்மைதான், அவர் கொடுக்கணும்லப்பா.
ஆஹா. ஆ. இல்ல, என்ன கேக்குறாங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட வந்து தமிழ்
நீ வந்து இல்ல இல்ல தோழர் thirumavalavan பெரு அது ஏன் கொடுக்கலன்னா, பொது தலைவர் கம்யூனிஸ்ட்காரனுக்கு யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க?
ம். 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 ம்.
கூட்டம் யாருக்கு ஒன்னாலும் இருக்கலாம், இல்லாத போகும்.
ம்.
இப்போ வந்து பிஜேபியில சாதாரண ஆளுக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்களா இல்லையா?
எனக்கு தெரிஞ்சு இந்த வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் பிஜேபி காரர், அவருக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகம் கொடுத்துருக்காங்க.
அதைத்தான் சொல்ல வரேன். அப்போ ஏன் இவருக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கு?
ம்.
இவர் அந்த சாதிக்கான தலைவர் இல்ல.
ம்.
இப்பயாவது மாற சொல்லுங்க, பறையருக்கான தலைவர் விளம்பரம் சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அவரே என்ன சொல்றாரு?
பொது பொது தலைவராக இருந்து என்ன சாதிக்க போறீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லைண்ணா, அவர் என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு பறையன் உன்னை வந்து யாருன்னா அடிச்சான்னா உன்னை திமுக காரனும் அதிமுக காரனும் பாஜக காரனும் எவனும் வர மாட்டான், நான் தான் வருவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி சொல்ற ஆ.
அப்படி அப்படி வரவானா? இவர் சாதி இல்லைன்னு சொல்லிட்டு போனார்னா, சாதி ஒழிச்சிட்டாருன்னா எங்களுக்கு அவர் வரவானா?
ம். ம். ம்.
எழுதி வச்சுக்க சொல்லுங்க அவரை.
ம்.
பறையருடைய பிரச்சனையை, பறையருடைய எது எங்க வரலாறை வர வேணாம்னு சொல்றேன்.
ஆனா அவர் தானே வராரு.
எதுக்கு வரீங்க? கம்யூனிஸ்ட்காரன் இருக்கான், காங்கிரஸ்காரன் இருக்கான், திமுக காரன் இருக்கான், அவங்க வர போறாங்க.
ம்.
நீங்க எதுக்கு வர போறீங்க? நீங்க பொது தலைவர் ஆச்சே.
உங்களை பாதுகாக்கிற அக்கறை யாருக்கு இருக்கும்? தான் ஆடனாலும் தன் சதை ஆடும்னு எதுக்கு சொல்றான்? உன்னை எப்படி பார்க்கறான்? பறையன் எப்படி பார்க்கறான்? கூட பிறந்த அண்ணனா தான் பார்க்கறான், அண்ணனா தான் பார்க்கறான். எங்க குடும்பத்துல என் தம்பிங்க அவருக்கு தெரியும், பாண்டிச்சேரியில எங்க சித்தி இருக்கு. தோழர் திருமாவளவனுக்காக மருத்துவர் ராமதாச அடுக்கி போய் போனவன் வழக்கு வாங்கணும் தெரியுமா? அபிஷேக பக்கத்துல அவன் பையன் பேரு திருமாவளவன், அவன் பையன் பேரு திருமாவளவன். அப்ப உன்னை எப்படி பாக்குறான்? திருமாவளவன் பேரை வேற நீங்க பொது தலைவராச்ச, வேற எந்த சாதிக்காரனா திருமாவளவன் பேர் வைப்பானா? வைப்பானா நான் கேட்கிறேன்.
வைக்க மாட்டான்,
வைக்க மாட்டான். அப்ப யார் வைக்கிறான்? அப்ப யாருக்காக இருக்கணும்? அல்லாஹு அக்பர்னு பேசின தோழர் திருமாவளவன் ரெட்டைமலை சீனிவாசன் வாழ்கன்னு ஏன் பேசல? ஏன் பேசல? கேள்வி இருக்கா இல்லையா? நோம்பு கஞ்சி குடிக்கிறதுனால எல்லாம் உங்க பின்னாடி வந்து நிக்க மாட்டாங்க, ஆபத்துனா போயிடுவாங்க. நாங்க தான் பறையர்கள் தான் நிப்பாங்க, இன்னைக்கு இல்ல என்னைக்கு நிப்பாங்க. உன்னை பாதுகாக்கிற அரணா நிற்கக்கூடிய ஒரு சமூகம் எதுன்னா அது பறையர் குடி தான். பறையர் நீங்க ஆயிரம் எங்களுக்கு இப்போ உள் ஒதுக்கீடு எதை வேணாலும் நீங்க பண்ணிட்டு போங்க, நீங்க எங்களுக்கு துரோகம் தான் எங்களுக்கு தெரியும். ஆயிரம் தான் இருந்தாலும் தோழர் திருமாவளவன் என் சாதிக்காரனா நான் நெஞ்சு நிமித்து சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
இல்ல, இந்த திமுக அரசு கூட்டணி கட்சியா இருக்கிறாங்க இல்லையா? அப்படி இருந்துமே இவருக்கான பாதுகாப்புலாம் உறுதி செய்யறதுக்கு தவறிடுறாங்களா? இதுல கண்டுக்காம விட்டுறாங்களா?
அவங்க எல்லாம் இவரெல்லாம் ஒரு தலைவரா இருந்தா பாக்குறாங்க, தலைவரா இருந்தா பாக்குறாங்க.
அப்ப ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறாங்க. என்னுடைய
ஓட்டு கேட்கறது இந்த பெரும்பான்மை சமூக ஓட்டு வேணும், பொது தலைவர் ஓட்டு இல்ல.
அப்ப திமுக பச்சையா துரோகம் பண்றாங்க திரும்ப.
பச்சையா துரோகம் தான் இது. தோழர் திருமாவளவன் அங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. எதுக்கு முட்டு கொடுக்கிறாருன்னு தெரியல, எதுக்கு அங்க நிக்கிறாருன்னு தெரியல. எல்லாமே குறை, எல்லாமே குறை. இவர் போராட்டம் பண்ணாரு, ஆணவ படுகொலை சட்டம் ஏற்றிட்டாங்களா? சாதி ஒழிச்சிட்டாங்களா? திமுக வந்து இந்த ஆட்சியில எந்தெந்த ஊர்ல சாதி ஒழிக்கப்பட்டிருக்கு சொல்ல சொல் பார்ப்போம். சமூக நீதி எங்கெங்கெல்லாம் நிலைநாட்டப்பட்டிருக்குன்னு திமுக கேட்க சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியுமா? எங்கெல்லாம் இப்ப அயோத்திதாசர் எவ்வளவு பெரிய பண்டிதர், படிச்சவர், எங்க நூலகம் வச்சிருக்கன்னு கேட்கறேன். எங்க வச்சிருக்க நூலகம்? எம் சி ராஜா பேர்ல எங்க வச்சிருக்க? அன்னை சத்தியவாணி முத்துக்கு என்ன செஞ்சிருக்க? அன்னை மீனம்பாள் சிவராஜுக்கு என்ன வச்சிருக்க? மதுரை பிள்ளைக்கு என்ன செஞ்சிருக்க? முத முதல்ல கப்பல் ஓட்டணும் வணிகத்துல, தெரியுமா? அதெல்லாம் மதுரை பிள்ளைக்கு என்ன செஞ்சிருக்க தெரியுமா? இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு. அப்போ என்ன இதெல்லாம் கேட்க தவறிய தோழர் திருமாவளவனுக்காக இந்த பறையர்கள் இன்னைக்கும் நிக்கிறோம். தோழர் திருமாவளவனுக்கு ஆபத்து என்று சொன்னால் நாங்க குரல் கொடுக்கத்தான் செய்யறோம், ஆதரிக்கத்தான் செய்யறோம். எதுக்கு ஆதரிக்கிறோம்? நானும் தோழர் திருமாவளவன் பறையர் என்ற ஒரே அர்த்தத்தில் தான் நாங்க ஆதரிக்கிறோம். இல்லைன்னா ஆதரிக்க போக வேண்டிய வேலை எங்களுக்கு கிடையாது இல்லையா? அவரு பறையர்னு இல்லைன்னு சொல்லிக்கிட்டா கூட அவர் சேரி விட்டு போயிடுவாரா? வீட்டை மாத்திக்குவாரா?
தோழர் thirumavalavan சாதி இல்லைன்னு சொல்லி நான் பொது தலைவர்னா கூட அங்கனூரை தாண்டி எங்கன்னா போய் குடும்பம் இருப்பாரா? எப்படி கிறித்துவ மதம் போனாலும் பௌத்த மதம் போனாலும் அவன் சேரிக்குள்ளதான் இருந்தா வேண்டிய கட்டாயம் இருக்கிறதோ, அதே போல தோழர் thirumavalavan ஆயிரம் தான் பொது தலைவர்னு சொன்னாலும் அவர் சேரிக்குள்ளதான் இருக்க முடியும். அவர் எப்பயுமே அவர் பட்டியல் சமூக தலைவராக தான் பார்ப்பாங்களே தவிர பொது தலைவராக ஒரு காலமும் பார்க்க மாட்டார்கள். அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தான் என்னுடைய கணக்கு.
அண்ணன் armstrong அவர்களுடைய படுகொலை வழக்கை Chennai உயர்நீதிமன்றம் cbi க்கு மாத்தினாங்க. cbi க்கு மாத்தினதை வந்து தடுத்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போனாங்க. உச்சநீதிமன்றம் இல்லை, cbi க்கு மாத்தினதான் சரின்னு சொல்லியிருக்காங்க. திமுக அரசு ஏன் cbi க்கு மாத்தினா இவ்வளோ பதட்டத்தோட உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க? யாரை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க?
இறந்தது பட்டியல் சமூக தலைவர், சாதியத்தை உள்வாங்கியது திமுக. சாதியமாக தான் இருக்கும் திமுக. பட்டியல் சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா அது வந்து இவங்களே விசாரிக்கிற மாதிரி விசாரித்து இவங்களே முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. திரு பட்டியல் சமூக தலைவரான சமத்துவத்தை இந்த மக்கள் மீது தமிழ் உறவுகளை ஒன்றிணைப்பதற்கு, இந்த வன்னியராக இருந்தாலும் பறையராக இருந்தாலும் நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணும், வரவும் போகிறவங்களாம் நம்மளை ஆள்றான், ஓங்கல்லேருந்து வந்தவங்களாம் நம்மளை ஆள்றாங்க, நம்ம வந்து ஒன்றுமே ஒன்று ஒன்றுபட்டால் நம்ம தமிழ் சமூகங்கள் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்ற கருத்தியல பிற்காலத்தில், தொடக்க காலத்தில் வேற நிலை பேசியிருந்த திரு armstrong அவர்கள் பிற்காலத்தில் அவர் தெல்ல தெளிவாக தமிழ் தேசியத்துக்கு வந்துட்டார். தமிழ் தேசியத்துடைய வந்த விளைவு திரு அன்புமணி போன்றவர்களெல்லாம் அழைச்சி பேசுனது, கூட வச்சு பேசுனது, எல்லா சாதி தலைவர்களையும் தனக்கு சமமாக பார்த்த ஒரு தலைவர் திரு armstrong. armstrong வந்து அந்த அளவுக்கு நேர்மையாகவும் இருப்பார், குழந்தை மாதிரி அவர். அப்படிப்பட்ட நிலை அவருக்கு விரோதம்ன்றது இல்லை. நிறைய பேர் அவர் இன்றைக்கு பா தாக்கப்படும் போது தனியாக தான் நின்னார். அவர் ஒரு ரவுடியாவோ ஒரு கொலைக்காரனாவோ ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற அந்த மனநிலையில் இருந்தால் தனியாக யாராவது போவாங்களா? போக மாட்டாங்க. பாதுகாப்போடு தான் போவாங்க. கை துப்பாக்கி இருந்து கூட கை துப்பாக்கியை மறந்து வச்சுட்டு போய் நிற்கிறாருன்னா அவர் எந்த இதுக்கும் இல்லை. அவர் பொதுவாக தான் பார்த்தார், அச்சப்பட படவும் இல்லை. யாராவது நம்மளை வந்து செய்வாங்கன்ற எண்ணமும் அவருக்கு அவருக்கு இல்லை. அப்போ இந்த இந்த வழக்கு திரு armstrong வந்து அவங்க அந்த துணைவியார் கேட்குறாங்க. நான் நேராக அவங்கள பார்த்து பேசினேன். திருமதி armstrong அவர்களை நேராக நான் பார்த்து பேசும்போது சொன்னேன், என்னம்மா நிலைப்பாடு அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, cbi விசாரிக்கிறது தான் அது சரியானது, நாங்கள் அதுலேருந்து பின்வாங்க மாட்டோம்னு என்கிட்ட நேராக சொன்னாங்க அவங்க வீட்டில். அப்போது ஒரு குடும்பம், பாதிக்கப்பட்ட குடும்பம் cbi விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்ட பிறகு கூட உயர்நீதிமன்றம் cbi விசாரிக்கலாம் என்று ஒரு நீதிமன்றமே சொன்ன பிறகு கூட மேல்முறையீடுக்கு போக வேண்டிய அவசியம் திமுகவுக்கு என்ன வந்துச்சு? யாரை காப்பாற்றுவதற்காக திமுக மேல்முறை cbi விசாரிக்க சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு. சொல்லிட்ட பிறகு மேல்முறையீடுக்கு ஏன் போச்சு? அப்போ அதுக்குள்ள இருக்கிற மர்மம் என்ன? இப்ப சமீபத்துல அதுல ஏவன்னு சொல்லப்பட்ட அந்த நபர் இறந்துட்டார். கைது பண்ண உடனே என்கவுண்டர்ல ஒருத்தர் இறந்துட்டார், இறந்துட்டார்.
திருவேங்கடம்
அது திட்டமிட்டு இவங்க தான் ஏ ஒன்னு இவங்க இருந்தவங்களை எப்படி வந்து திடீர்னு மரணிப்பாங்க, எப்படி வந்து கொல்லப்படுறாங்க, எப்படி? அப்போ இந்த சந்தேகம் ஒவ்வொரு பறையர்களுக்கும் உண்டு, இங்க பட்டியலின மக்களுக்கு எல்லாம் உண்டு. என்னது எவ்வளோ வழக்குகள் வருது மேல்முறையீடுக்கு போல திரு armstrong கேஸுக்கு அரசு ஏன் மேல்முறையீடு போகுது, போக வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்வியை கேட்கிறாங்க. அப்போ அவங்களே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை உச்ச நீதிமன்றமே இது விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப இந்த cbi விசாரணை கேட்க போறாங்கன்னு தெரிஞ்சதனுடைய காரணமா என்னன்னு தெரியல. அது ஏன் ஒண்ணு சிறையில் இருக்கிறவரே இறந்து போறாரு. அது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுது. அப்போ இந்த இந்த கொலை வழக்குல யார் எல்லாரையும் காப்பாற்றுவதற்காக, பின்புலத்தில் இருப்பவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு முயற்சிக்குதா, திராவிட மாடல் அரசு முயற்சிக்கிறா என்ற கேள்வி நமக்கு எழும்புது.
இப்போ அண்ணன் armstrong அவருடைய படுகொலையில bsp யினுடைய இன்றைக்கு மாநில தலைவர் இருக்கக்கூடிய ஆனந்தன் உட்படவங்க வந்து யாரை குற்றம் சாட்டியிருந்தாங்கன்னா செல்லு பிறந்தையை குற்றச்சாட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் சமூக வலைதளம்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சேகர் பாபுடைய பேரெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி இவரெல்லாம் கூட விசாரிங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசியிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விசாரணை என்பது விசாரிக்கணும்.
ம்
அது தலைவன் சாதிக்காரன் இப்படி பார்க்கக்கூடாது. யாராக இருந்தாலும் விசாரணைக்கு உட்படுத்தணும். அந்த சம்பவத்திற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் சந்தேகப்பட பட படுகிறார்களோ அவர்களெல்லாம் வந்து விசாரணை வட்டத்துக்குள்ள வந்து கொண்டு வரணுன்றதான் என்னுடைய கருத்து.
ம் ம் இப்போ இதில் வந்து police வந்து ரெண்டு ஒரு கோணத்தில் தான் விசாரிச்சாங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய காவல்துறை என்னன்னா, இது வந்து ஒரு முன்பகை, முன்கொலை, பழிக்கு பழி, இந்த கண்ணோட்டத்தெல்லாம் விசாரிச்சாங்க. இது ஒரு சாதிய அரசியல் படுகொலையா இந்த விஷயத்தெல்லாம் போகவே இல்லை. ஏன்னா இயக்குனர் அண்ணன் ரஞ்சித் போடர்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் ரீதியான படுகொலையாக தான் இருக்கணும், ஒரு சாதி ரீதியான படுகொலை தான் இருக்கணுன்றதுக்காக அவங்க பேசிட்டு இருந்தாங்க, இந்த கோணத்தில் விசாரணையை தொடங்கணும்னு சொல்லிட்டு. இப்போ திரும்ப திரும்ப இந்த கொலையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு முன்பகை தான் நிறுத்தத்துக்கு தமிழக அரசு ஏன் இவ்வளோ முயற்சி பண்ணுது?
இல்லை, முன்பகைனா திரு armstrong யாரை கொலை பண்ணாரு, எந்தெந்த குடும்பங்களில் கொலை பண்ணியிருக்காரு, இது இவரை கொன்னாரு, அவரை கொன்னாரு, இவரை கொன்னாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து பழி வாங்குறாங்கன்னு சொல்லணும்.
ம் ம் ம்.
அது அப்படி இருக்கா? பட்டியல் இருக்கா?
இல்லையே, அவர் மேல எந்த கிடையாது.
இல்ல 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 ஒரு வழக்கறிஞர் அவர் மேல இல்ல, நீதிமன்றம் போகின்ற வழக்கறிஞர் அவர் மேல கொலை வழக்கு இருந்தா அந்த பார் கவுன்சில்ல அவருடைய பேர் இருக்குமா?
ம். ம்.
நீக்கியிருப்பாங்கல்ல இல்லையா?
ம்.
அவர் மேல வழக்கு இருந்தா பார் கவுன்சில் நீக்கி இருக்குமே, நீக்கலையே.
ம்.
நீக்கல அப்படின்னா அவர் குற்றமற்றவர் தானே பொருள், எந்த பஞ்சாயத்துக்கும் போகலன்றதானே பொருள்.
ம்.
அங்க வட மாவட்டத்தில் இருக்கிற இந்த கொளத்தூர் போன்ற பகுதிகளில் திரு armstrong கை மீறி, அதுவும் குறிப்பா அவரை பட்டியல் சமூக தலைவரை மீறி இங்க கால் ஊன்ற முடியாத ஒரு நிலை வருது.
ம். ம். ம்.
திமுகவுக்கெல்லாம் வருது வருது.
ம்.
ஏன்னா அவர் எதிர்த்து வேட்பாளராக நின்று இருக்கார், நின்று இருக்கார்.
ம்.
அப்ப இவருடைய வாக்கு வங்கி கணிசமா உயர்ந்துகிட்டே போகுது. இப்படி உயர்ந்துகிட்டே போகும்போது Chennai யை நம்ம கோட்டைன்னு சொல்ற அந்த கோட்டை கோட்டைக்குள் விழுந்த ஓட்டையா மாறி போச்சு.
ம். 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 ம்.
திரு armstrong உடைய வளர்ச்சி பரவலா armstrong இருந்திருந்தா இவங்களுடைய கொட்டமெல்லாம் அடங்கி போயிருக்கும்.
ம்.
அதனால வந்து அவர் இறந்ததை இவர்கள் மேற்முறையீடு போறது என்பது இது அவங்க மனசுக்குள் இருக்கிற சாதிய காழ்ப்புணர்ச்சி தான் இதை நமக்கு காட்டுது. திரு ரஞ்சித் போன்றவர்கள் ரஞ்சித் போன்றவர்கள் சொன்ன பார்வை சரியான பார்வை தான், அதுல வந்து மாற்றம் இல்லை.
ம்.
அவரை சாதியா பார்த்தாங்களே தவிர ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவரா பார்க்கப்படலைன்றது அது என்னுடைய குற்றச்சாட்டு தான்.
ம். ம்.
திரு அம் ரஞ்சித் சொன்னது நூறு சதவீதம் சரியான விஷயம் தான்.
ம். ம்.
யாருக்கும் மாற்று கருத்தோ மறுப்பதற்குண்டான எந்த விஷயமும் அதில் இல்லை.